ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதில் இருந்தால் நான் ஆரம்பம் அந்த கூட்டம் அதுகளுக்கு போய் வந்து இந்த காளான் அப்படியான சம்பந்தமாக கூட்டத்துக்கு போய் அப்புறம் கல்வன் இந்த கச்சா பிஸ்கெட்டு அதுகளுக்கு போய் அதுகளெல்லாம் நட்டத்தில் வந்தாப்புல இப்போ கல்வனசு போட்டு செய்து கொண்டிருக்கிறேன். எங்களோட இந்த கடையிலேயே போட்டு இந்த க- இந்த கடை போட்டதே இது விற்பனை செய்யறதுக்காக தான். ஆர்டரு கண்டா நாங்கள் செய்து கொடுப்போம். இப்போ கேட்போம் நம்ம அந்த இத்தனை கல்வனசு வேணுமெண்டா அதை அடிச்சு கொடுப்போம். அதாவது கேக்கு வந்து கேட்கணும், இப்போ கேக் அடிச்சு கொடுப்போம்.
வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ பூவரசங்குளம் இந்த இடத்துல இருக்கிறேன். பூவரசங்குளம் எங்க இருக்குன்னா துணுக்காயில இருக்கு. இந்த கடையில செட்டப் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். வன்னியில இருந்த பழைய கடைகள்லாம் இப்படித்தான் இருக்கும். இப்ப இப்படி கடைகளை காண்றது மிக அரிது. அநேகமான இடத்துல கைவிட்டுட்டோம் இப்படியான பட்டன் கடைகளை. இந்த முன்னூத்தொரு இப்படி தாழ்வார மாதிரி இறக்கி போய் அப்படியே பூட்டிட்டு உள்பக்கத்தால பூட்டிட்டு போயிருவேணும். அநேகமா சண்டை காலங்கள்ல இப்படி கடைகள்லாம் வன்னி முழுவதும் இருந்தது, இப்ப இல்லை. ஆனா இந்த கடை அதே பேட்டர்ன்ல அந்த காலத்துல பொருட்கள் விற்கிற மாதிரியே பொருட்களையும் வச்சு விற்கணும். அந்த காலத்துல இருக்கிற மிக முக்கியமான இந்த சின்னாக்களோட சாப்பாடு வந்து அந்த கல்பனிஸ் என்று சொல்லுவாங்க. அது வந்து பேக்கரியில செய்திருக்கணும். அப்ப சின்ன சைஸ், அது ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா அப்படி ஆக பெருசா அஞ்சு ரூபாய்க்கு விற்றது அது அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல். ஆனா இப்ப அது சில கடையில இருக்கும், யாழ்ப்பாணத்திலையும் பார்த்துருக்கோம், இங்கேயும் பார்த்தா இருக்கு. இப்ப கொஞ்சம் வடிவாக செய்து இப்ப டின்ல போட்டு தான் இப்ப விற்கணும். அது நல்லா அது முதல் பக்கத்துல வரும். இந்த கடையை வந்து பார்த்தோன்னே நான் தண்ணி வாங்கி குடிக்க தான் கடைக்கு வந்தேன். அதை பார்த்தோன்னே அந்த கல்வனிஸ் இருந்து அப்ப அதை கொண்டு வாங்கி சாப்பிட கொண்டு வெளியே கேட்டு அந்த மாட்டேன். என்ன விலையம்மா கொண்டு வாங்க சாப்பிட்டு போவோம். சண்டை முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் அந்த அஞ்சு ரூபா இருந்தது, இன்றைக்கு முப்பது ரூபா மாறி. காலம் மாறிட்டு விலைகள் மாறிட்டு தானே. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், நல்லா இருக்கும். அது பள்ளிக்கூடம் போற காலங்கள்ல ம் பாவகம் ம் அது அருமையான உணவு. சாப்பிட்டு ஒரு தண்ணியை குடிச்சுட்டா அன்றைக்கு ஃபுல்லா பசிக்காது. ஆச்சரியம் என்னன்னா, கல்வனி சாப்பிட வந்த கடையில தான் அதை உற்பத்தி செய்யணும். இந்த கல்வனி செஞ்சு தயாரிக்கணும். அப்ப எங்களை பழைய சாப்பாட்டை கைவிடுதலா வந்து அதை எப்படி செய்யணும், இப்ப எப்படி செய்யணும். அந்த அந்த காலத்துல பேக்கரியில செய்யணும். இப்ப வீடுகளிலேயே ஒரு வீட்டு கைத்தொழிலாக இந்த கல்வனிசை உற்பத்தி செய்யணும். உற்பத்தி செய்து கடையில கொடுக்கணும். அப்ப இங்க எப்படி செய்யணும், அதுக்கு என்னென்ன சேர்க்கணும் ஆஹ் என்ற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம்னு நாங்க இப்ப நிக்கிறோம். இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு சும்மா பார்த்து கொண்டு மட்டும் இருக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க நாலு பேருக்கு. அம்மா கடைக்கு என்ன பேர்?
மண்முத்து உற்பத்தி நிலையம்.
எவ்வளவு ஆழமா கடை நடத்துறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதில் இருந்தால் நான் ஆரம்பம் அந்த கூட்டம் அதுகளுக்கு போய் வந்து இந்த காளான் அப்படியான சம்பந்தமாக கூட்டத்துக்கு போய் அப்புறம் கல்வன் இந்த கச்சா பிஸ்கெட்டு அதுகளுக்கு போய் அதுகளெல்லாம் நட்டத்தில் வந்தாப்புல இப்போ கல்வனசு போட்டு செய்து கொண்டிருக்கிறேன். அது காளானுக்கு அந்த அந்த வித்தி இல்லை, இல்லாட்டி காளானும் இப்போ செய்தால் நல்ல இது லாபம் கிடைக்கும். மற்றது காளான் கோப்பி எல்லாம் அடித்து கொடுக்குறோம், அதெல்லாம் சரியான இதாக போயிட்டுது. காளான் வித்தி இல்லாதபடியாக அதை விட்டுட்டு இப்போ இந்த கல்வனசு மடத்தல் அதுகளை செய்து கொடுத்துக்கிட்டு
பேக்கரை வச்சிருங்க இல்லை வீட்டில் வச்சிருக்கீங்க?
அவன் இருக்குது. அவன் பேக்கரிலாம் முதல் போட்டது, இப்போ அவன்
அதெல்லாம் யார் மகன் செய்வார்?
தம்பி செய்கிறான்.
ஆ,
தம்பி வருவான். இப்போ தம்பி தானே இயாக்குவான், இயாக்கி தந்துட்டு போனா அப்புறம் நாங்கள் போட்டு எடுப்பான் செய்துட்டு.
இது வரைக்கும் என்னென்ன தொழிலெல்லாம் செய்து பார்த்துருக்குறீங்க?
கச்சா பிஸ்கெட்டு செய்து அதை விட்டுட்டு இப்போ இப்போ செய்து கொண்டு இருக்கிறது மடத்தலும் இதுவும் இது நாங்களாவே செய்து பார்த்தோம், சரி வந்துட்டு செய்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் இன்னும் பெருசாக செய்யணுமெண்டு ஆசை தான்.
இப்போ செய்கிறதெல்லாம் எங்கே உங்களோட கடைக்கு தான் வாங்கிங்களா?
வரி நம்ம வாங்குறது வரையினா நாங்களோட கடையில கொண்டு போய் கொடுக்குறது. கடைக்கு கடைக்கு எவ்வளோ பெருசாக எடுக்க மாட்டேன்.
எங்கெங்க?
நம்ம என்னண்டா அவங்க எங்க எல்லாம் இருந்து வருதாமல்ல. இப்போ நாங்கள் எங்களோட கடையை விற்று ஆக்கி கடையில போட்டு விற்று கொண்டு இருக்கோம். மற்றது அந்த ஏஜிஎஸ்ல சந்தை அப்படி கொண்டு போய் போடுறது, அதெல்லாம் வியாபாரம் போகணும். இல்லை பிரச்சனை இல்லை,
லாபம் தரக்கூடிய மாதிரி இருக்குங்க.
லாபம் வரும். இதை விடக்கூடாதுன்னு செய்து கொண்டு இருக்கோம்.
ஆ, முதல் செய்துறீங்களா இதெல்லாம்?
இது முதல் கச்சா பிஸ்கெட் பேக்கரியில் கொடுத்து செய்தது. இப்போ என்னோட செய்த ஆக்கள் எல்லாம் விட்டுட்டு இதை நான் விடக்கூடாது, செய்து கொண்டே இருக்கணும், ஏன் விடுவான் இப்படியே செய்து கொண்டு.
உங்களோட பேர் என்னம்மா?
சிவபாலன் சாந்தினி.
அம்மா, இப்படி கல்பனிசா இப்படி செய்யறது
இதுக்கு மா சேர்க்கணும். மற்றது வெனிலா, மாஜரின், சீனி எல்லாம் போட்டு குழைக்கணும். மற்றது அந்த பேக்கரியாம அது அதுவும் போட்டால் தான் கொஞ்சம் இதாக வரும். அப்போ அதெல்லாம் செய்து குழைச்சி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு தட்டி எடுத்து போடுறோம்.
எவ்வளவு நேரம் வச்சிருக்கணும்?
இது அரை மணி இது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இதை வச்சுட்டு இதுக்கு போடுற அரை மணத்தியாலாம் இப்படி பிடிக்கும் எடுக்கும்.
முடிய சத்தம் கேட்குமா?
ஓ அதுவே அந்த முடிஞ்ச அந்த சத்தம் கொண்டு கேட்கும். அப்போ வந்து பார்த்தா இல்லையான்னு சொன்னா அப்புறம் நாங்கள் முதல்ல இருந்து திருப்பி விடணும். ஒன்றுல இருந்து விட்டா அப்புறம் இருபது நிமிஷம் கழிச்சு எடுக்கலாம்.
இதுல பழகிறதுக்கு ட்ரைனிங் ஏன் தந்ததோ அல்லது நீங்களா கண்டுபிடிச்சது இல்லை?
தெரியல. தம்பி வந்து பார்த்தான், இறக்க கொண்டு வரைகளை தம்பி வந்தவன். அப்போ தம்பி வந்து எல்லாம் பார்த்தான். அவன் தான் இயக்குறது, அவரு தான் எல்லாம் சொன்னது, சொல்லி கொடுத்துட்டு போனவே வந்து இறக்கினார். அவர் வருவார், இல்லை.
இது எப்படி நீங்க விற்கிறது என்ன மாதிரி? இது
எங்களோட இந்த கடையிலேயே போட்டு இந்த இந்த கடை போட்டதே இந்த விற்பனை செய்யறதுக்காக தான். ஆர்டரு கண்டா நாங்கள் செய்து கொடுப்போம். இப்போ கேட்போம் நம்ம அந்த இது நாங்கள் கல்வனிசு வேணுமெண்டா அதை அடிச்சு கொடுப்போம். அதாவது கேக்கு வந்து கேட்போம், இப்போ கேக் அடிச்சு கொடுப்போம்.
பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய அவன் வச்சுக்கொண்டு தங்களோட கடைகளுக்கு தேவையான பிஸ்கட்டை மட்டும்தான் அவையால உற்பத்தி செய்ய முடியுது. தொடர்ச்சியா இது ஓடும்னு சொன்னா இது ஒரு இன்னொரு நாலு பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய அளவுல வரும். வேற வேறையான உற்பத்தி பொருட்களை அவைகளை செய்யறதுக்கு வாய்ப்பா இருக்கு. நாங்க வரும்போது அதுல நாங்க வந்து கல்பணியை சாப்பிட்டு காய்ச்சி கொண்டிருக்கே இங்கே அது ரெடி ஆயிட்டுது. எனவே அந்த செய்யற வீடியோ எங்களால் முழுமையா எடுக்க முடியாம ஒரு துரதிருஷ்டம் தான். நீங்களும் அதை பார்க்க முடியலை. ஏன்னா திருப்பி செய்து அவ்வளவு வீணா போயிடும். ஏன்னா இங்கே வந்து அவ்வளவு பிஸ்னஸ் இல்லை. இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் மட்டும்தான் இந்த கல்பனிசை வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா கூட செய்து வச்சா அது வீணா போயிடும். அவைக்கு நட்டம் ஏற்படுத்தக்கூடாது. பாருங்க, இப்படி எங்கட கிராமங்கள், அதாவது போருக்கு பிறகு போர்ல முற்றாக அழிஞ்சு பொருளாதாரம் எல்லாத்தையும் இழந்துட்டு திருப்பி மீள்குடியேறி இந்த மக்கள் தங்களோட சொந்த உழைப்பினாலும் சொந்த முயற்சியினாலும் இப்படியான தொழில்களை ஆரம்பிச்சு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய அளவுல விற்பனை ஆக இல்லை. ஏனென்றா இங்க உற்பத்தியாகிற பொருட்களுக்கு ஏற்ற மாதிரி நுகர்வோர்கள் இல்லை. கிராமத்துல இருக்கிற மக்கள், வறுமைப்பட்ட மக்கள். எனவே எல்லா நாளும் இதனுடைய தேவை, விரும்பி சாப்பிடுற இதுகள் எல்லாம் இங்க சரியான குறைவு. இந்த அம்மாவே இதுக்கு முதல் வேற வேற வேலைகள்லாம் செய்து அதுல எல்லாம் நட்டப்பட்டு கடைசியா கல்பனிசில வந்து நிக்கிற நிலைமை தான் இன்றைக்கு இருக்கு. போருக்கு பிறகு வடகிழக்கு அபிவிருத்தி செய்யறோம், வடகிழக்கு முன்னேற்றம் என்று சொல்லி பலர் பல விதமா கதைக்கணும், பல வேலை திட்டங்களை முன்னெடுக்கணும். அதுல பலது வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இப்படியான கிராமிய தொழில்கள் வந்து அபிவிருத்தி அடைஞ்சா இந்த தனிப்பட்ட இந்த குடும்பமும் விருத்தி அடையும், பொருளாதார ரீதியிலோட தன்னிறைவு பெறும். அதே நேரத்தில் கிராமங்களும் அபிவிருத்தி அடையும். நாங்கள் விரும்பப்படுற மாதிரி வடகிழக்கு போருக்கு பிறகு பெரிய அளவுல அபிவிருத்தி அடையும். வெறுமனே நாங்க அபிவிருத்தி என்றதை வார்த்தையால கழிச்சு கொண்டிருக்காமல் இந்த மாதிரி கிராம மட்டத்துல கிராம மட்டத்துல என்னென்ன தொழில்கள், அந்த மக்கள் எந்தெந்த தொழில்கள்ல அதிக ஈடுபாட்டோடு ஆஹ் உழைப்பார்கள் என்பதை கண்டுபிடிச்சு இது மாதிரியான தொழில்களை நாங்கள் மேம்படுத்துறதுக்கு வழிவகைகளை செய்ய வேண்டும். நாங்க வெறுமனே இந்த கடையில தண்ணி வாங்கி குடிக்கத்தான் வந்தோம். வந்து பார்த்தா இப்படி ஒரு சின்ன கடைக்கு பின்னாலே இப்படி ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கணும். இது வெளியில யாருக்குமே தெரியாது. இது ஒரு நகரத்திலேயோ அல்லது கொழும்புலையோ வேற இடங்கள்லயோ சொன்னா இது பெரிய அளவுல ரீச் ஆகும். நாங்க போருக்கு பிறகு வடகிழக்கு டெவலப் பண்ண யோசிக்க எல்லாருமே கிராமங்களுக்குள்ள வாங்கும். கிராமங்களுக்குள்ள அந்த மக்கள் தங்களோட இடங்கள்ல கிடைக்கிற பொருட்களை வச்சுக்கொண்டு எப்படி எல்லாம் தங்களுக்கு தங்களுடைய அறிவுக்கு ஏற்ற வகையில இந்த கிராமத்தையும் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்திக் கொள்ள வேலை திட்டங்களை முன்னெடுக்கணும் என்பதை நேர பார்க்கலாம், நாங்க பார்த்த மாதிரி. எனவே இந்த அம்மாவுக்கு இந்த தொழிலை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன வகையில உதவலாம், இந்த பொருட்களை எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்றதை நாங்கள் யோசிக்க வேணும். அதே நேரத்துல உங்களோட வீட்டு நிகழ்வுகள், யாரும் விருப்பப்படுறார்கள், வெளிநாட்டுல தேவைப்படுறார்கள், எல்லாருமே எவ்வளவு தொடர்பு கொண்டா பெரிய அளவுல இதை பெற்றுக்கொள்ள முடியும். அது அவங்களுக்கு அது ஒரு வருமானமும் இருக்கும். அதே நேரத்துல இந்த தொழில் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். இது இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆனா இந்த ஊர்ல நாலு பேருக்கு வேலை கொடுக்கலாம். அந்த நாலு பேருக்கு வேலை கொடுக்கணுடாக இந்த கிராமத்துல நாலு குடும்பங்கள் ஒரு தொழிலை கண்டுபிடிச்சு சுயமா செய்கிற ஒரு நிலைமை உருவாகும். நான் கூட கதைக்கிறேன்னு இல்லை, ஆனா நாங்க என்னடா சொல்ல வேண்டியிருக்கு. இன்றைக்கு வன்னியை பயன்படுத்தி கொண்டு வன்னியில இருக்கிற வளங்களை பயன்படுத்தி வன்னிக்கு வெளியில இருக்கிற பெரிய பெரிய முதலாளிகள், பெரிய பெரிய நிறுவனங்கள் அதிகம் லாபம் ஈட்டும். இங்க இது மூலப்பொருட்களை பெற்றுக் கொண்டு போய் அங்க முடிவு பொருட்களா மாத்தி திருப்பி இந்த மக்களுக்கே இங்க கொண்டு வந்து பெரிய விலைக்கு விற்கணும். இப்ப இதே மாதிரி தான். ஆனா இங்கேயே நாங்கள் இதில் செய்து விட்டோம்னு சொன்னா இந்த மூலப்பொருளும் முடிவு பொருளாகி இங்கேயே அது இருக்கும். அதே நேரத்துல இங்கே இருந்து ஒரு பெரிய ஒரு ஏற்று உற்பத்தியும் நடக்கும், ஏற்றுமதியும் நடக்கும். எனவே இதை நோக்கி நாங்கள் யோசிக்கணும். இந்த மாதிரி தொழில்களை வச்சுக்கணும். தொடர்ந்து இந்த மாதிரி எங்களுடைய ஊரையும் மண்ணையும் அபிவிருத்தி செய்கிற மாதிரியான விஷயங்களை நாங்கள் இந்த யூடியூப் சேனலோட பேசுவோம். அதை தொடர்ந்து பார்க்கறதுக்கும் நீங்கள் ஏதாவது வழியில உங்களுடைய தாய் மண்ணுக்கும் தாய்நாட்டுக்கும் உதவ நினைக்கிறார்கள், எப்படி உதவலாம் என்று சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிறார்களும் இந்த வீடியோவை பாருங்க. எல்லாருக்கும் சென்று சேர வையுங்கோ. அதுக்காக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ. நாலு பேருக்கு இதை பற்றி பரிந்துரைங்கோ. நன்றி.